நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாவது வார்த்தையிலே கர்த்தர் இப்படி சொல்லுகிறார்: நீதிமானுக்கு வரும் துன்பம் அநேகமாயிருக்கும், ஆனாலும் கர்த்தர் அவனை எல்லாவற்றிலுமிருந்து நீங்களாக்கி விடுவிக்கிறாராம். அநேக துன்பத்துக்கு நடுவுல நீங்க போயிட்டு இருக்கீங்களா? அநேக பிரச்சனைக்கு நடுவுல நீங்க போயிட்டு இருக்கீங்களா? மனசுல நிம்மதி இல்லாம வாழ்ந்து கொண்டிருக்கீங்களா? கர்த்தர் சொல்றாரு, உனக்கு நீ துன்பம் வருதுன்னு நீ ரொம்ப நீ சோர்ந்து போகாத. உன் துன்பத்தை எல்லாவற்றையும் நான் மாற்ற உண்மை உள்ள தெய்வமாக இருக்கிறேன். அதே நேரத்துல சில துன்பங்களை நான் உனக்காக உன்னுடைய நீதி நிமித்தமாக உனக்கு எதிர்காலத்திலே நான் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறதை நீ அனுபவிப்பதற்காக நானே அதை உனக்கு அனுமதித்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீதிமானா இருந்தா அநேக துன்பங்கள் வரும். ஏன் அப்படி சொல்றேன்னா, நம்ம ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா, மாங்காய் மரத்துல பழுத்துருச்சுன்னா போறவன் வாரவன் எல்லாம் கல்லை கொண்டு அடிப்பான். எதுக்காக? அதனுடைய சுவையை அவன் அதை உணர்ந்து கொள்வதற்காக, அந்த அந்த பழத்தை சாப்பிட்டு அதுல ஒரு திருப்தி அடையணும்னு சொல்லி. இன்னைக்கு நிறைய பேரு உங்களை பார்த்து தவறான வார்த்தையை பேசலாம், கல்லை கொண்டு அடிக்கிறது போல பலவிதமான துன்பங்கள் உங்களுக்கு வரலாம். பயப்படாதீங்க, அவைகளிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிக்க உண்மை உள்ளவராக இருக்கிறார். நீங்க நீதிமானா இருக்கிறதுனால, நீங்க ஆபீஸ்ல ரொம்ப உண்மையா இருக்கிறதுனால, உங்க படிப்புல நீங்க ரொம்ப உண்மையா இருக்கிறதுனால, உங்க குடும்பத்துல நீங்க உண்மையா இருக்கிறதுனால அநேகர் உங்களை ஐ மீன் பழிச்சொல்லு சொல்லலாம். ஆனா கவலைப்படாதீங்க, உங்களுடைய நீதியை கர்த்தர் விளங்க பண்ணுவார். அவைகள் எல்லாவற்றிலிருந்து கர்த்தர் விடுதலை ஆக்குவார். ஒரு சகோதரி என்னிடத்துல ஜெபிக்கும்படியாக வந்தாங்க. அவங்க சொன்னாங்க, என் கணவனார் என்னை விட்டுட்டு வேற ஒரு சகோதரி கூட பழகுறாங்க. அப்போ அவர்கிட்ட சொன்னேன், ஏன் இப்படி பண்றேன்னு கேட்டேன். அப்போ அவர் என்ன மதிக்கவே இல்லை. அப்போ நான் வாக்கிங் போனேன், பீச் ரோட்ல வாக்கிங் போனேன். அவர் கேட்டாரு, நீ பீச் ரோட்ல தான் வாக்கிங் போகணுமா, உனக்கு வேற இடமே இல்லையா அப்படின்னு சொன்னாரு. நான் உத்தமமா இருக்கேன், என் இருதயம் உத்தமமா இருக்கு, உனக்கு அப்படிப்பட்ட எண்ணங்கள் இருக்கலாம், ஆனா எனக்கு அந்த கடுகளவு கூட எண்ணங்கள் இல்லை. அப்ப சகோதரி சொன்னாங்க, பாஸ்டர் கடவுளுக்கு விரோதமா நான் ஒரு நாளும் தப்பு பண்ணதே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. வேதனையோட சொன்னாங்க. பிரச்சனைகள் கணவனார் வித்தியாசமா நடந்தாலும் மனைவி கர்த்தருக்கு உண்மையா இருக்கிறாங்க. பாருங்க, நம்ம நீதிமானா இருந்தா துன்பம் நிறைய வரும். கர்த்தர் என்ன செய்வார் தெரியுமா? அவைகளிலிருந்து எல்லாவற்றிலிருந்து நம்மை விலக்கி காக்க அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். பரிசுத்தவான் யோபு பாருங்க, அவருக்கு அவர் நீதிமானா இருந்தார். பிள்ளைங்க தப்பு செஞ்சிருப்பாங்களோ ஒரு வேலைன்னு சொல்லி கூட பலியிட்டாரு. ஆனா பிரச்சனை எப்படியாச்சு? எந்த பிள்ளைகளுக்காக அவர் பலியிட்டாரோ அந்த பிள்ளைங்க இல்லை. துன்பம், பிரச்சனை, இருதயத்துல வேதனை, கஷ்டம், சரீரத்துல உச்சன் தலையிலிருந்து உள்ள கால் வரையிலும் வேதனை, நரக வேதனை. ஆனா கர்த்தர் என்ன செஞ்சா தெரியுமா? அவைகள் எல்லாவற்றிலிருந்து யோபுவை விலக்கி உத்தமன் என்று விளங்க பண்ணினார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் நீங்க நிறைய துன்பத்துக்கு நடுவுல போறீங்களா? நிறைய அவமானத்துக்கு நடுவுல போறீங்களா? நீங்க செய்யாத தவறுகளை நீங்க செஞ்சது போல உங்களை உருவெடுத்து, ஆமீன், உருவம் கொடுத்து உங்களை பேசுறாங்களா? கவலைப்படாதீங்க. அதை கர்த்தர் அவைகளிலிருந்து விடுவித்து காக்க அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அநேக காரியங்கள் உங்க தலை, உங்க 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 திறமைக்கு மிஞ்சி போகுதா? உங்க திராணிக்கு மிஞ்சி போகுதா? கர்த்தர் சொல்லுகிறாரு, அவைகளிலிருந்து நான் உன்னை விடுதலையாக்கி காப்பேன், அவைகளிலிருந்து நான் உன்னை காப்பாற்றுவேன், அவைகள் உன்னை சேதப்படுத்தாதபடிக்கு நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அநேக காரியங்களினால நீங்க வேதனை அனுபவிச்சுட்டு இருக்கிற அந்த நாட்களை கர்த்தர் முடிய போக பண்ணுகிறார். ஆமென். அவைகள் இனி உங்களுக்கு வருவதில்லை. இனி இப்படிப்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் காண்பதில்லை. இனி இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் உங்களுக்கு வருவதில்லை. காரணம் என்னவென்றால் கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு, அவைகள் எல்லாவற்றும் இருந்து நான் உன்னை விடுவிப்பேன், நான் உன்னை விடுவிப்பேன். சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் அவைகளை மாற்றக்கூடிய சக்தி படைத்த என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நான் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறேன். நீங்க விசுவாசிப்பீங்கன்னா நிச்சயமா நீங்க எந்த மனுஷனால பிரச்சனை வந்துச்சு, எந்த அதிகாரியினால பிரச்சனை வந்துச்சு, நீங்க யாருனால துன்பப்படுத்தப்படுறீங்க, யாருனால கஷ்டப்படுறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா ஒன்று எனக்கு தெரியும், அவைகளிலிருந்து கர்த்தர் உங்களை விடுதலையாக்க அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை விலைக்கு மீட்க அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். நிச்சயமாய் அவர் உங்களுக்கு உதவி செய்வார். யார் என்ன சொல்லட்டும், யார் எப்பேற்பட்ட காரியங்களை பேசட்டும், கர்த்தர் உண்மை உள்ளவர். அதை நியாயத்திலே கொண்டு வருவார். உங்களை கர்த்தர் நீதிமான் என்று விளங்க பண்ணுவார். எனக்கு அன்பான சகோதரனே, வேதனையை தாங்க முடியலையே, கஷ்டங்களை தாங்க முடியலையே, கர்த்தர் எனக்கு அற்புதங்களை எப்பொழுது செய்வார் என்று எதிர்பார்த்திருக்கிற உங்களுக்கு இன்றைக்கு கர்த்தர் அற்புதங்களை செய்வார் என்று வாக்கு பண்ணுகிறார். நிச்சயமாய் உங்களுக்கு கர்த்தர் அற்புதங்களை செய்து உங்களை வாளாக்காமல் தலையாக்குவார். நீதிமானுக்கு வரும் துன்பம் ரொம்ப அதிகமா இருக்கும். பயப்படாதீங்க, கீழே விழுந்துடாதீங்க, ஆமேன், மனம் மாறிடாதீங்க, கர்த்தரை விட்டு பின்வாங்கி போயிடாதீங்க, உங்க பரிசுத்தத்தை விட்டுறாதீங்க, உங்க ஜெபத்தை விட்டுறாதீங்க, உங்க வேத வாசிப்பை விட்டுறாதீங்க, கர்த்தருக்காக நீங்க பாராட்டுகிற வைராக்கியத்தை விட்டுறாதீங்க. பரலோகத்தில் இருக்கிற தகப்பன் உங்களுக்கு அற்புதங்களை நிச்சயமாய் செய்வார். அதுல எந்த விதமான மாற்றம் இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்க தேவைகளை கர்த்தர் சந்திப்பார், இழந்த எல்லா ஐஸ்வர்யத்தையும் கர்த்தர் திரும்ப தருவார். ஆமென். எந்த இடத்துல நீங்க அவமானப்பட்டீங்களோ அந்த இடத்துல கர்த்தர் உங்க தலையை உயர்த்தி உங்களை ஆமென் மேன்மைப்படுத்துவாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு இனிதான நாளாக மாறட்டும். God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு double nine five two double seven six nine two six nine five double zero seven nine four nine four nine.